ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நியாயாதிபதிகள் புத்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அதற்கு கர்த்தர், உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். அங்கே கிதியோன் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான். அது இந்நாள் வரைக்கும் அபியேசரின் ஊராகிய ஓப்ராவில் இருக்கிறது. கர்த்தருடைய தூதனானவன் கிதியோனுக்கு தரிசனமாகி, மீதியானியரை நீ இதோ இந்த நாட்டிலிருந்து துரத்திவிட்டு இஸ்ரவேலின் ஜனங்களை ரட்சிப்பாய் மீதியானியருடைய கைக்கு என்று சொல்லி அவர் கிதியோனோடு நாம் பேசுகிறதை பார்க்கிறோம். அந்த நேரத்தில் கிதியோன் அவர் கர்த்தருடைய தூதன் என்பதை அறிந்து, கர்த்தருடைய தூதன் தான் என்பதை அவர் அறிந்து என்ன செய்கிறார்? அவரை கண்டதினால் நான் சாவேனே என்று சொல்லும் பொழுது அதற்கு கர்த்தர் உனக்கு சமாதானம், நீ சாவதில்லை என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனவேதான் அந்த இடத்துல கிதியோன் இதோ ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான், அதற்கு யெகோவா ஷாலோம் என்று சொல்லி பெயரிடுகிறான். இன்றைக்கு தேவ ஜனமே, அநேக உபத்திரவங்களினாலே, அநேக மனுஷர்களினாலே இதோ உபத்திரவத்திலும் கஷ்டத்திலும் கண்ணியிலும் நீங்கள் சிக்கிக் கொண்டிருக்கலாம். வியாதி படுக்கையிலே நீங்கள் மூழ்கி போய் கொண்டிருக்கலாம். மருத்துவர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம். அவ்வளவுதான் உங்கள் வாழ்க்கை என்று சொல்லி இருக்கலாம். இதோ யெகோவா ஷாலோம் என்று சொல்லும் பொழுது உனக்கு சமாதானம் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலே இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வீடுகளுக்கு சமாதானம் கடந்து வருகிறதா இருக்கிறது. உங்கள் சரீரத்திற்கு சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். உங்கள் வீடுகளிலே சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். நீங்கள் வேலை செய்கிற ஸ்தலத்திலே கர்த்தர் சமாதானத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். இதோ கிதியோனுக்கு அவர் சொன்ன தேவன், கிதியோனுக்கு வாக்குரைத்த தேவனாகிய கர்த்தர் நமக்கும் வாக்குரைக்கிறவராய் இருக்கிறார். எனவே பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் இன்று நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார். எந்த பிரச்சனையாய் இருந்தாலும், எந்த மனுஷீக போராட்டங்களாய் இருந்தாலும், பிசாசின் தொந்தரவுகளாய் இருந்தாலும், நான் உன்னோடு கூட இருக்கிறதுனால் உனக்கு ஜெயம் உண்டு மகனே, உனக்கு வெற்றி உண்டு மகளே என்று சொல்லி நம்மோடு கூட இருக்கிற தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார். எனவே தேவ ஜனமே, நம்மையே உண்டாக்கின தேவன், இந்த உலகத்தை சிருஷ்டித்த தேவனே நம்மோடு கூட இருக்கும் பொழுது எதை குறித்தும் கவலைப்படாதபடிக்கு உங்கள் இருதயத்தை நீங்கள் சமாதானத்தோடு வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயம் சமாதானமாய் இருக்கும். எல்லாமே என்னை விட்டு போனாலும் கூட என் தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற சமாதானத்திலே இருங்கள். இழந்ததை எல்லாவற்றையும் அவர் மீட்டு தருகிறவராய் இருக்கிறார். எந்த போராட்டங்களாய் இருந்தாலும் அந்த போராட்டத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுத்து இந்த நாளிலே சமாதானத்தை கொடுக்கிறார். யெகோவா ஷாலோமாய் அவர் உங்கள் வீட்டிற்கு கடந்து வருகிறார். எனவே அவரை ஸ்தோத்தரியுங்கள். இந்த நாளை சமாதானத்தோடு தொடங்குங்கள். வெற்றியின் நாளாக இந்த நாள் அமையும். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக கிதியோனுக்கு சொன்ன வார்த்தை யெகோவா ஷாலோம் என்று சொல்லி ஆண்டவரே அவன் உமக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினது போல தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நாங்களும் அப்பா எங்கள் பொருத்தனைகளையும் எங்கள் ஜெபங்களையும் அப்பா எங்கள் நன்றி காணிக்கைகளையும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் அப்பா செலுத்தும்படியாக இந்த நாளிலே எங்கள் குடும்பத்திற்கு எங்கள் சரீரத்திற்கு அப்பா நாங்கள் என்னென்ன பிரச்சனையெல்லாம் சிக்கி கொண்டிருக்கிறோமோ அந்தந்த பிரச்சனை எல்லா காரியத்திற்கும் எங்களுக்கு சமாதானத்தை நீர் அருளுகிற தேவனாய் இருக்கிறீர். அதற்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.